லஞ்ச் வந்து இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்? புளி சாதம், கருணக்கிழங்கு ரசம். அவங்க கிளம்பிட்டாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க சாட்டர்டே கிளம்புனாங்க.
எனக்கு
ம். ஓயா.
ஒரு
ம். ஓயா.
அம்மா வந்து போனா.
ம். போலாமே.
அம்மா, அப்பா,
அப்பா, தாத்தா, தாத்தா, அம்மம்மா.
மீனா, தாத்தா, அம்மா.
ஓகே. Of course. ம். போலாமே. ஆமாம் அகில், ரொம்ப நாள் ஆச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன் பவின், ஈவினிங் லைவ் வருவேன். எப்படியா இருந்தாலும் ஒரு 9 o'clock நான் லைவ் வர ட்ரை பண்ணுவேன். ரெகுலராக மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுற முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஒர்க் இருந்துகிட்டே இருக்குது. பட் ஸ்டில் 9 மணிக்கு லைவ் வந்துடுவேன். வியூ வேறு வர மாட்டேங்குது முன்ன மாதிரி. அதுவே சில நேரம் கடுப்பாக இருக்குது.
உடம்பு சொல்லக்கூடாது.
அதனாலே வர மாட்டேன். போதும்னு சொல்லக்கூடாதா? ம். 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 எஸ்கே வந்து வராங்க. லாஸ்ட்டு ஒரு 3-4 டேஸாகவே வராங்க. ஜேகே ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் வந்தாங்க. ஆக்சுவலாக நானும் ரெகுலர் லைவ் போடுறது இல்லைல்ல. ஸோ ஒரு 2-3 டேஸாக நான் லைவ் போட்டுட்ருக்கேன். அதில் நேற்று மட்டும் ஜேகே வந்தாங்க. பிரியா வரதில்லை, ராமும் வரதில்லை. எந்த பிளானும் இல்லை தம்பி, ஒர்க் இருக்குது, போகணும். என்ன செய்ய? உங்களுக்கு என்ன பிளான் பவீன்? அகில், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? பிரியாவும் ராமையும் ஆளையே காணோம். இந்த ராமுக்கு என்ன தான் ஆச்சுன்னு தெரியல. டெய்லி வந்துட்டு இருந்தான், ஆளையே காணோம். பிஸி ஆயிட்டான். சரி, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல.
இந்தா, இதை ஃபினிஷ் பண்ணு ஃபஸ்ட்டு. இந்தா புடி. ஓ நோ, என்ன போட்ட கீழே? ஓ நோ. ஆமாம் அகில், நான் கூட அதை ரொம்ப மிஸ் பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்கல்ல. ஓ ஓகே ஓகே பவி. என்ன பண்ணுறது? நியூ இயர் பிளான்லாம் நம்மக்கிட்ட என்ன, வெக்கேஷனாக போகிறோம். ஏதாவது இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் கிடையாது. அப்புறம் என்ன இருக்குது? கக்கா.